கண்ணை கவனிங்க. உங்கள் ஒர்க் புக்கில் பதினாறாவது பக்கம், மாமா வீட்டு திருமணம். அதில் ஒரு பேராகிராஃப் கொடுத்துருக்குறாங்க. அதை நான் படிக்கிறேன், கவனிச்சுட்டு அதில் என்ன கேட்டிருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ஆன்சர் நீங்கள் பண்ணணும். ஓகேவா? ஆ, கை வைங்க பார்க்கலாம். வள்ளி தன் மாமா வீட்டு திருமணத்திற்கு பட்டாடை உடுத்தி சென்றாள். அங்கே நுழைவாயிலில் சணல் கயிற்றால் கட்டப்பட்ட வாழை மரங்கள் அழகாய் நின்றன. தேங்காய் நார் மிதியடியில் அழகாக வரவேற்கிறோம் என்று எழுதப்பட்டிருந்தது. திருமணத்திற்கு வந்திருந்தவர்கள் பெரும்பாலானோர் பட்டாடையையும் பருத்தி ஆடையும் உடுத்தியிருந்தனர். வள்ளி திருமணத்தில் உணவு உண்டுவிட்டு ஓய்வெடுக்கச் சென்றாள். ஓய்வெடுக்க அழகாக கூடாரம் அமைத்து நைலான் கயிற்றால் இழுத்து கட்டி இருந்தனர். வள்ளி திருமணம் முடிந்து செல்லும் பொழுது வள்ளிக்கு அவளது மாமா சணல் பையில் தாம்பூலம் கொடுத்து அனுப்பினார். அவள் இனிதே வீடு திரும்பினாள். இது ஒரு பேராகிராஃப். வள்ளி வந்து அவங்க மாமா வீட்டு திருமணத்துக்கு போயிருந்தப்ப என்ன நடந்துச்சு அப்படின்னு நம்ம ஏற்கனவே பாடத்தில் படிச்சிட்டோம். இயற்கை இழைகள், செயற்கை இழைகள். எது எது இந்த பேராகிராஃபில் இயற்கை இழைகள், செயற்கை இழைகள் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். இப்போ இயற்கை இழைகள், செயற்கை இழைகளை நம்ம வந்து லிஸ்ட் அவுட் பண்ணலாமா? ஃபஸ்ட்டு இயற்கை இழைகள். இந்த பேராகிராஃபில் வர இயற்கை இழைகளை சொல்லிருங்க பார்க்கலாம். வெரி குட். பட்டாடை, சணல் கயிறு, சணல் கயிறு, என்னது? தேங்காய் நார். வெரி குட், தேங்காய் நார். பருத்தி ஆடை. வெரி குட். பட்டாடை, தேங்காய் நார், சணல் கயிறு, பருத்தி ஆடை. அதை நம்ம இயற்கை இழைகளில் எழுதணும். அடுத்து செயற்கை இழைகள் என்னம்மா இருந்துச்சு பார்த்து சொல்லுங்க. நைலான் கயிறு, அப்புறம் வேற என்ன? வேற என்ன கண்ணே? இந்த பேராகிராஃபில் இருக்கிற செயற்கை இழைகள் என்ன அப்படின்னா நைலான். நைலான் மட்டும்தான் கொடுத்துருக்குறாங்க. நம்ம நைலான் மட்டும் படித்தோமா? இன்னும் மூணு படித்தோம் இல்லையா? செயற்கை இழைகள் என்னது? ரேயான், நைலான், பாலியஸ்டர், அக்ரிலிக். எழுதிக்கலாமா? அதை நான் போர்டில் எழுதி போடுறேன், நீங்கள் அதை பார்த்து எழுதிக்கோங்க.
கண்ணே, இது நாலும் அந்த பாக்ஸில் எழுதியிருக்கோங்க. செயற்கை இழைகள் எழுதிக்கோங்க அந்த பாக்ஸில். இயற்கை இழைகள் உங்களுக்கு அந்த பேராகிராஃப்லேயே கொடுத்துருக்காங்க, அதனால் நீங்கள் அதை பார்த்து எழுதிக்கலாம். செயற்கை இழைகள் மட்டும் போர்டை பார்த்து எழுதிக்கோங்க.